வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையை சொல்றதுக்கு வாய் கூசுதுங்கிற அளவுக்கு ஒரே நாளில் சவரனுக்கு 3000 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 111 ரூபாவாக காணப்பட்டது. மீண்டும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 111 ரூபாவாக நீடிக்குது. இதனால ஒரு கிராம் வெள்ளியோட விலை மீண்டும் 111ஆகும். 10 கிராமோட விலை 1110ஆக காணப்படவில்லை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,11,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரே நாளில் வந்து ஒரு கிராமுக்கு 300 ரூபாயும் சவரனுக்கு 3000 அப்படிங்கிற வரலாறு காணாதளவு உச்சத்தில் காணப்படவில்லை. இது 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. ஒரு கிராம் 10,135ஆகும். 8 கிராம் 81,080 காணப்படவில்லை. 10 கிராமோட விலை 1,01,350 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு தலை சுற்றுற அளவுக்கு தங்கத்தோட விலை வந்து உயர்ந்து காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 275 ரூபாயும் சவரனுக்கு 2200 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 9,290ஆம். 8 கிராம் 74,320 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 92,900 காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் உச்சம் பெற்றிருக்குங்க.